வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா top 5 foods for breakfast. 5 best foods பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு விஷயம் வந்து வாழைப்பழம். செவ்வாழையாக இருக்கலாம், இல்லைனா வந்து ரஸ்தாலியாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஏலக்காயாக இருக்கலாம். கொஞ்சம் வந்து நம்மளோட நேச்சுரல் வெரைட்டிஸ் ஆஃப் வாழைப்பழம், எனி டைப் ஆஃப் வாழைப்பழம் the best source உங்களோட மார்னிங் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு. செகண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ். அதாவது அது வந்து பாதாமாக இருக்கலாம், கேஷ்யூஸாக இருக்கலாம், பிஸ்தாவாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து வேர்க்கடலை வந்து வேக வச்சதாக இருக்கலாம், வந்து கருப்பு சுண்டல் வந்து வேக வச்சதாக இருக்கலாம். அதை நீங்கள் வந்து உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட உடம்புக்கு ஓவரால் இம்யூனிட்டியை வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ். ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து காலையில் எடுக்கும் போது அது வெரி ஃபைபர் ரிச்சு, உங்களோட வயிற்றுக்கு வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம். பழைய சாதம் வந்து ஏன் நான் நாலாவது விஷயமா சொல்கிறேன்னா, it comes with lot of carbohydrate. நம்மளால் ஆல்ரெடி வந்து அதிகமான கார்போஹைட்ரேட் சாப்பிட்டுருக்கோம். பட் நான் வந்து இந்த பழைய சாதத்தை ஸ்கிப் பண்ணவே முடியாது. Because it is an excellent source of probiotics. உங்களோட வயிறை வந்து குளுமைப்படுத்துறதுக்கும் வயிறில் இருக்க நல்ல நொதிக்கிருமிகளை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் பழைய சாதத்துக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கடைசியில் தான் வராங்க நம்ம இட்லி தோசை. ஸோ இட்லி தோசை ட்ரெடிஷ்னலி வந்து தி பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். பட் அது வந்து அதிகமாக புளிச்சிருக்கு, அதில் அதிகமான கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குன்றப்போ நீங்கள் வந்து கார்ப்ஸ் அதிகமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சோர்ஸை விட உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருக்குன்னு சொல்கிறதுக்காகவும் இந்த வீடியோ நம்ம வந்து சொல்கிறோம். Top 5 foods for breakfast.